நாவு ஆனந்த சத்தத்தினால் நிறையும், பயப்படாதே. சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறு ஒன்று மற்றும் இரண்டாம் வசனங்கள். சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும்போது சொப்பனம் காண்கிறவர்கள்போல் இருந்தோம். அப்பொழுது நம்முடைய வாய் நகைப்பினாலும் நம்முடைய நாவு ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருந்தது. அப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகளுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். நமது இருதயத்தில் உள்ளதை இந்த நாவுதான் வெளியே காட்டி கொடுக்கும். நமது நாவினால்தான் நாம் சந்தோஷத்தையும் வெளிப்படுத்துகிறோம், அவிசுவாசத்தையும் வெளிப்படுத்துகிறோம். இருதயத்தில் என்ன இருக்கிறதோ அதுதான் நாவில் வருகிறது. நாவானது இருதயத்தின் தூதுவனாக இருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த நாவு எப்பொழுதுமே ஆனந்த சத்தத்தினால் நிறைந்திருந்தால் எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்காகத்தான் நாம் எல்லோருமே ஏங்கி நிற்கிறோம். ஆனால் பலருக்கு இந்த ஆனந்த சத்தம் கேட்பதே இல்லை. இதற்கு காரணம் சிறையிருப்பு. சிறையிருப்பு மாறும்போதுதான் ஆனந்த களிப்பு உண்டாகும். கர்த்தர் சிறையிருப்பை திருப்பும் போதுதான் ஆனந்த வாழ்வு சாத்தியமாகிறது. நான் படிக்கும் போதெல்லாம் மிகவும் ஆனந்தமான ஒரு நபர். நான் நண்பர்களோடு பல மணி நேரம் சிரித்து பேசிக்கொண்டே இருப்பேன். எதை குறித்தும் கவலைப்படவே மாட்டேன். ஹாஸ்டலில் படிக்கும்போது இரவில் விளக்கை அணைத்த பிறகும் எங்கள் ஆனந்த சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கும். பக்கத்து அறையில் உள்ளவர்கள் எல்லோரும் வந்து சேர்ந்து கொள்வார்கள். சில சமயம் எதிர்ப்புகளும் வரும். ஆனாலும் ஆனந்த சத்தம் தொடரும். படித்து முடித்த பிறகு இந்த ஆனந்த சத்தத்தின் அளவு குறைய ஆரம்பித்தது. குடும்ப பாரம், எதிர்காலம், கடன் தொல்லை என நெஞ்சை அடைக்கும் அளவிற்கு சிறையிருப்பு வந்து இருதயத்துக்குள் அமர்ந்து கொண்டது. இதனால் இருதயத்திற்கு வெகு நாட்களாக ஆனந்த சத்தத்திற்கு இடமே இல்லாமல் போனது. இதனால் நாவிலும் ஆனந்த சத்தம் கேட்பதற்கு பதிலாக அவிவிசுவாசமும் புலம்பலும் பயமும் தான் பல வருடங்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தது. இந்த சிறையிருப்புகளெல்லாம் மாறி முன்பு போல ஆனந்த சத்தம் கேட்காதா என ஏங்கியது உண்டு. சிறையிருப்பை கொஞ்சம் கொஞ்சமாக தேவன் மாற்றினார். மீண்டும் ஆனந்த சத்தம் நாவில் தொனித்தது. உங்கள் நாவில் ஆனந்த சத்தமே இல்லாமல் வாழ்க்கை முற்றிலும் சிறையிருப்பில் இருப்பது போல உணர்கிறீர்களா? பயப்படாதீர்கள். தேவன் உங்கள் சிறையிருப்பை அறிந்திருக்கிறார். அவருக்கு மறைவானது எதுவும் இல்லை. நிச்சயமாகவே உங்கள் சிறையிருப்பை மாற்றி உங்கள் நாவை ஆனந்த சத்தத்தினால் நிரப்புவார். ஆமென்.